வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எப்போதாவது காலையில் எழுந்ததும் அவசரம், குழப்பம், அழுத்தம் என்று ஓட ஆரம்பித்து நாள் முழுவதும் அதே சோர்வுடன் இருக்கிறீர்களா? உண்மை என்னவென்றால், உங்கள் நாளின் ஆரம்பம் எப்படி இருக்கிறதோ அதே நாள் முழுவதுமாக உங்கள் மனநிலையும் அமையும். இன்று நாம் பார்க்கப் போவது வெறும் 15 நிமிடங்களில் உங்கள் காலையை அமைதியாகவும் தெளிவுடனும் மாற்றி உங்கள் தினசரி நோக்கத்தை எப்படி அமைப்பது என்றுதான். இது நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகத்தையும் கவனத்தையும் கொடுக்கும். நீங்கள் எழுந்தவுடன் போனை எடுப்பதைத் தவிர்த்து இந்த 3 எளிய விஷயங்களை செய்யுங்கள். முதல் விஷயம், 5 நிமிடம் ஆழமான சுவாசம். கண்களை மூடிக்கொண்டு 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுங்கள், 4 வினாடிகள் பிடித்துக் கொள்ளுங்கள், 6 வினாடிகள் மெதுவாக வெளியே விடுங்கள். இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உடனடியாக அழுத்தத்தை குறைக்கும். அடுத்து மெதுவாக உங்கள் உடலை நீட்டவும். தோள்பட்டை, கழுத்து, முதுகு இந்த நீட்டுதல்கள் உடலில் தேங்கியிருக்கும் இறுக்கத்தை நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். படுக்கையிலிருந்து எழுந்திருக்க உங்கள் உடலை தயார்படுத்துங்கள். மூன்றாவது, வெறும் 5 நிமிட மௌனம். அமைதியாக அமர்ந்து உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் வருகின்றன என்று கவனியுங்கள். அந்த எண்ணங்களுடன் சண்டையிட வேண்டாம். சாதாரணமாக அவற்றை பார்க்கவும். இது உங்கள் மனதிற்கு தெளிவை கொடுக்கும். இது எப்பொழுதுமே சிறப்பு வாய்ந்தது என நான் நினைக்கிறேன். இன்று ஒரு முக்கியமான வேலையை முடிக்க வேண்டுமா? உங்கள் நோக்கம், இன்று நான் முழுமையான கவனத்துடனும் ஈடுபாட்டுடனும் என் வேலையை செய்வேன். குடும்பத்துடன் இருக்கிறீர்களா? உங்கள் நோக்கம், நான் இன்று பொறுமையுடனும் புன்னகையுடனும் அனைவரிடமும் பேசுவேன். ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் தேர்வு செய்யுங்கள். இந்த ஒரு வாக்கியத்தை ஒரு தாளில் எழுதி நாள் முழுவதும் உங்கள் கண்ணில் படும்படி வையுங்கள். இதுவே அன்றைய நாள் முழுவதும் உங்களை திசை திருப்பாமல் ஒரே நேர்கோட்டில் செயல்பட உதவும் சக்தி. இந்த அமைதியான காலை பயிற்சியை தொடங்குவதன் மூலம் நீங்கள் அவசரத்தை குறைக்கிறீர்கள், உங்கள் நாளின் கட்டுப்பாட்டை எடுக்கிறீர்கள். இது நாளடைவில் உங்கள் வாழ்க்கை முறையையே மாற்றியமைக்கும். இப்போது எங்கள் சேனலுக்கு சந்தா, அதாவது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்யுங்கள். நீங்கள் பொதுவாக காலையில் செய்யும் நல்ல பழக்கம் என்ன? கீழே கருத்துக்கள் பகுதியில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.